வீட்டில் எவ்வளோ பெரிய நெகட்டிவாக இருந்தாலும் வெளியேறிடும். உடம்புலையும் மனசுலையும் கண் திருஷ்டிப்பட்ட எடுக்கக்கூடிய சக்தி இந்த லெமனுக்கு உண்டு. ஒரு கோயிலுக்கு பிரதானமே சுவாமி பாதத்தில் வைக்கிறது இந்த எலுமிச்சம்பழம் தான். சுவாமி பாதத்தில் இந்த லெமன் வச்சு சுவாமிகிட்ட சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இந்த லெமனை கொண்டு வந்து வீட்டில் வச்சிருங்க. பைரவா, வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவருடைய ஆசீர்வாதம். இன்னைக்கு எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் எலுமிச்சைக்கும் என்ன சம்பந்தம்? லெமன், இது ஒரு லெமன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லெமன் எலுமிச்சை அப்படிங்கிறது எவ்வளோ விஷயங்களுக்கு பயன்படுது அப்படின்னா, நெகட்டிவ் நெகட்டிவை வெளியெடுக்கக்கூடிய சக்தி இந்த லெமனுக்கு உண்டு. இந்த லெமனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருந்தாவே இந்த லெமனை நாளாக அரிஞ்சு சிகப்பு வச்சு தலையை சுற்றி கொண்டு போய் வெளியில் பிச்சு போட்டுருவாங்க. உடம்புலையும் மனசுலையும் கண் திருஷ்டிப்பட்ட எடுக்கக்கூடிய சக்தி இந்த லெமனுக்கு உண்டு, எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. நம்ம வாகனம் எல்லாமே எங்கேயாவது வெளியில் கிளம்பணும் அப்படின்னா நாலு வீலுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை வைப்போம். ஏன் வைக்கிறோம்? அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம நசுக்கிட்டு போகிறதுனால இருக்கக்கூடிய நெகட்டிவ், அதாவது கெட்ட விஷயங்கள் போகிற வழியில் நமக்கு இடையூறுகளோ அந்த மாதிரி வரும்போது நசிஞ்சு போயிடுங்கிறது ஐதீகம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு ஒவ்வொரு விதமான சக்தி உண்டு. ஒரு கோயிலுக்கு பிரதானமே சுவாமி பாதத்தில் வைக்கிறது இந்த எலுமிச்சம்பழம் தான். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு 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 முக்கியமான நம்ம நபர்களை சந்திக்க போனோம்னா அந்த எலுமிச்சம்பழத்தை கொடுப்போம். ஒரு முக்கியமான மனிதர்கள் கண் திருஷ்டி படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த லெமன் எலுமிச்சம்பழத்தை நாளாக அரிஞ்சு தலையை சுற்றி போடுவோம். அதே மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் சுற்றுறதுல விசேஷமான நாள் வியாழன் ஞாயிறு. இந்த ரெண்டு நாள் கம்பல்சரி வீட்டில் எல்லாரும், அது ஒருத்தர் இருந்தாலும் சரி நாலு பேர் இருந்தாலும் சரி, நாளாக ஒரு கீரல் போட்டு உள்ள சிகப்பு வச்சு சுற்றி வெளியில் கொண்டு போய் போடுங்க இந்த எலுமிச்சம்பழத்தை. அதே போல் வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் நிலவுல இந்த லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஃபுல்லாக சிகப்பு வச்சு டெய்லி ரெண்டு சைடும் நிலவில் ரெண்டு சைடு விடுங்க. உள்ளே வரக்கூடிய ஏதாவது நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாவே இந்த நெகட்டிவ் உள்ளே விடாமல் தடுக்கக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு, லெமனுக்கு உண்டு. இந்த லெமனுக்கு இவ்வளோ சக்தி உண்டா அப்படின்னா, இந்த லெமன்ங்கிறது வார்த்தைகள் தான். இதில் அவ்வளோ ஒரு நெகட்டிவை வெளியெடுக்கக்கூடிய சக்தி இந்த லெமனுக்கு உண்டு. அதே போல் வீட்டில் என்ட்ரன்ஸ்லேயோ ஒரு ஹால்லேயோ ஒரு குட்டி கண்ணாடி கிளாஸில் சில்வர் பித்தாளை செம்பை விட கண்ணாடி டம்ளரில் வீட்டில் அந்த டம்ளரில் தண்ணி போட்டுட்டு இந்த லெமன் உள்ளே போட்டுருங்க. இந்த லெமன் உள்ளே போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அது அப்படியே உள்ளே முதந்துக்கிட்டு இருக்கும். அந்த முதக்க முதங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிரகாசமாகவே இருந்துகிட்டு இருக்கும் வீட்டில். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். பண்ணினா மட்டும்தான் இது உங்களால் உணர முடியும். இந்த லெமன் பொறுத்த வரைக்கும் இது மட்டும் இல்லை, நம்ம வாகனத்துக்கு வைக்கிறோம், சுவாமி பாதத்தில் வைக்கிறோம், ஒரு முக்கியமான நபர்களை சந்திக்க போனால் இதை கொடுக்குறோம், வீட்டில் நிலவுக்கு முன்னாடி வைக்கிறோம். அதே போல் ஒரு கண்ணாடி டம்ளரில் இந்த லெமனை போட்டு வைக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கோவிலுக்கும் போனால், எந்த கோவிலுக்கு போனாலும் சுவாமி பாதத்தில் இந்த லெமன் வச்சு சுவாமிகிட்ட சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த லெமனை கொண்டு வந்து வீட்டில் வச்சுருங்க, பீரோவில் வச்சுடுங்க. அதாவது இது மேக்னெட்டிக் பவர் இதுக்கு ஜாஸ்தி உண்டு, மேக்னெட்டிக் பவர் இதுக்கு ஜாஸ்தி உண்டு, இந்த லெமனுக்கு மேக்னெட்டிக் பவர் ஜாஸ்தி உண்டு. இந்த லெமன் நம்ம அதுக்கு வச்சு எடுத்துகிட்டு வர்றதுனால, நம்ம கொண்டு வந்து பீரோவில் வைக்கிறதுனால சுவாமிகிட்ட இருக்கக்கூடிய சக்திகள் இது மூலியமாக எனர்ஜி ஆகி நம்ம பீரோவுக்குள்ளே வருங்கிறது தான் ஒரு ஐதீகம். அதனால தான் எந்த கோயிலுக்கு போனாலும் தேங்காயை உடச்சி வச்சதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தை சுவாமி ஐயர் கூட்டம் கையில் கொடுப்பாங்க. அது நம்ம ரெண்டு கையிலையும் வாங்குகிறோம். அது வாங்குறது போல் நம்ம கொண்டுட்டு வந்து பாக்கெட்டில் வச்சுக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா வீட்டில் பீரோவில் வைக்க சொல்லுவாங்க. இதுதான் ஐதீகமே. அந்த எனர்ஜி பாதத்திலிருந்து எப்பவுமே ஒரு மனிதனுடைய உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் தான் சக்தியை கொடுக்கக்கூடியது. அந்த உள்ளாங்காலிருந்து அந்த தெய்வத்தினுடைய பாதத்திலிருந்து இதில் லெமனில் இறங்கிடும். அந்த லெமனை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் எவ்வளோ பெரிய நெகட்டிவாக இருந்தாலும் வெளியேறிடும். வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கிறதுனால தான் இதை பீரோவில் வைக்க சொன்னாங்க. அதே போல் நாம் எங்காவது வெளியூர் போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை ரூம்லேயே விளக்கு ஏற்றிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு விளக்கில் இந்த லெமனை காமிச்சிட்டு எடுத்து பேக்குக்குள்ளேயோ அல்லது கார்லேயோ வச்சுட்டு போங்க. தலைக்கு வர்றது தலப்பாவோட போகும்னு சொல்லுவாங்க. இந்த லெமனுக்கு அந்த சக்தி உண்டு. இது எல்லாம் இந்த லெமன் கடைபிடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப விசேஷம். யாருமே வந்து ஒரு லெமன்கிறது வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு வீட்டு விட்டு வெளியில் போகிற போதும் சரி, ஒரு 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 லாங் பிரயாணம் பண்ணுற போது, லாங் ட்ராவல் பண்ணுற போதும் சரி, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் சரி, ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போனாலும் சரி, சிவன் கோயிலுக்கு போனாலும் சரி, அம்பாளுக்கு போனாலும் சரி, சுவாமி பாதத்தில் இந்த லெமனை வச்சுட்டு எடுத்து கொண்டு வந்து பீரோவில் வைக்கிறீங்க. கம்பல்சரி பண்ணுங்கள். எங்கே லாங் பிரயாணம், எங்கே லாங் ட்ராவல் பண்ணாலும் இதை சுவாமி பூஜை ரூமில் சுவாமி கும்பிட்டு ஒன்று எடுத்துகிட்டு போங்க.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தலையை சுற்றி கட் பண்ணி தலையை சுற்றி போடுங்க. இது மாதிரி இந்த லெமனுக்கு இவ்வளோ பெரிய விசேஷம் உண்டு. எப்பவுமே வீட்டில் காஞ்சு போனால் மாற்றிடுங்க. த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஒருக்கா ஒரு லெமனை மாற்றிடுங்க. காஞ்ச பழத்தை வீட்டில் வச்சுருக்காதீங்க, காஞ்ச எலுமிச்சையை வீட்டில் வச்சுருக்காதீங்க, எடுத்து மாற்றிடுங்க. இது மாதிரி ரெகுலராக இந்த எலுமிச்சை பழத்தை கடைப்பிடிச்சிட்டு வாங்க, பெரிய மாற்றங்கள் வரும். அதே போல் நம்ம பைரவா பீடத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பைரவா பீடத்தில் பைரவருக்காக ஒரு மண் விளக்கு பூஜை நடந்துகிட்ருக்கு. எல்லாரும் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சிம்பிள் சின்ன விஷயந்தான். ஒரு மண் விளக்கு பொருத்துங்க. பொருத்திட்டு ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக இந்த நாமத்தையும் இந்த ஜபத்தையும் ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்க. சொல்லிட்டே வாங்க. சுபிட்சம், சேமம், ஆரோக்கியம், மன நிம்மதி, குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கலே வார வாரம் பண்ண பண்ண கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையாக இல்லாமல் பிளவு ஏற்படுறதெல்லாம் கூட ஒன்று சேர்ந்து வரக்கு இந்த மண் விளக்கு பூஜை சிறப்பாக அமையும், ஒரு சக்தியை கொடுக்கும். ஒரு மண் விளக்கு தான் வைக்கணும். அந்த மண் விளக்கு பொருத்திட்டு சாயந்தரம் செவ்வாய்க்கிழமை மாலை அஞ் ஃபைவ் தேர்ட்டிக்கு ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக இந்த நாமத்தை கடைபிடிச்சிட்டு சொல்லிட்டே வாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பண்ணுங்க. பண்ணி பாருங்கள். எத்தனையோ பேர் கல்யாணமெல்லாம் பல வருடங்களாக கைகூடாமல் இருந்தெல்லாம் கைகூடிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு வீட்டில் என் கணவனுக்கும் எனக்கும் பிரச்சனையாக இருந்துச்சு சுவாமி, அதெல்லாமே தீர்வு கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அது ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து பண்ணுவாங்க. ஒரு மூணு வாரம், ஆறு வாரம், ஒன்பது வாரம் அப்படியே மூணு மூணு வாரங்களாக அதிகமாக ஆக அந்த மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக பண்ணணும். பைரவருடைய அருள் கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவருடைய ஆசீர்வாதம்.